குழந்தை என்பது அனைவருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய வரம். ஒரு வீட்டில் குழந்தை பிறக்கப் போகிறது என்றால் வீட்டில் சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது. ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ எதுவாயினும் இறைவன் நமக்களித்த பெரும் வரம்தான் குழந்தை. இருப்பினும் பலருக்கு கருவிலிருக்கும் குழந்தை ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா என தெரிந்து கொள்வதற்கு பெரும் ஆர்வம் இருக்கும். அதற்கும் சில அறிகுறிகள் இருக்கின்றன. அதை கொண்டே கருவிலிருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா என கண்டறியலாம். பெண் குழந்தை பிறப்பதற்கான பத்து அறிகுறிகளை பார்க்கலாம் வாருங்கள். முதலாவது அறிகுறி, உங்களது வயிறு ஏறி இருந்தால் வயிற்றில் வளர்வது பெண் குழந்தை. இரண்டாவது அறிகுறி, உங்களது திருமண மோதிரத்தை ஒரு நூல் அல்லது தலைமுடியில் கோர்த்து அதை வயிற்றின் மேலே சுத்தவிட்டால் அது வலுவான வட்ட வடிவில் சுற்றினால் உங்களுக்கு பிறக்கப் போவது பெண் குழந்தை. மூன்றாவது அறிகுறி, கர்ப்பம் தரித்திருக்கும் பெண்ணின் உடலில் அதிக பருக்கள் தோன்றினால் அந்த பெண் ஒரு மகளை பெற்றெடுக்கப் போகிறாள் என்று அர்த்தம். நான்காவது அறிகுறி, குழந்தையின் இதயம் நிமிடத்திற்கு நூத்தி நாற்பது துடிப்பிற்கும் அதிகமாக இருந்தால் பெண் குழந்தைதான். ஐந்தாவது அறிகுறி, வயிற்றில் பெண் குழந்தை இருந்தால் கர்ப்பிணிகள் சோர்வாகவும் வலிமையின்றியும் இருப்பார்கள். ஏனென்றால் வயிற்றில் வளரும் பெண் குழந்தையானது தாயிடமிருந்து அழகு மற்றும் வலிமையை எடுத்துக்கொண்டு வளரும். ஆறாவது அறிகுறி, கர்ப்பமடைந்த பெண்ணின் சருமமானது பளபளவென எண்ணெய் பசையுடன் இருந்தால் அவர் பெண் குழந்தைக்கு தாயாகப் போகிறார் என்று அர்த்தம். ஏழாவது அறிகுறி, கர்ப்பமடைந்த பெண்ணிற்கு என்ன சுவை அதிகம் பிடிக்கிறது என்பதை கொண்டு ஆணா பெண்ணா என அறியலாம். அதிலும் அதிகமாக இனிப்பு பசி எடுத்தால் பிறக்கப் போவது பெண் குழந்தைதான். எட்டாவது அறிகுறி, கர்ப்பிணி பெண்ணின் வயிறு பெரிதாக இருந்தால் பெண் குழந்தை வளர்கிறது என்று அர்த்தம். ஒன்பதாவது அறிகுறி, கர்ப்பிணியின் இடது மார்பகம் பருத்து காணப்படுவதும் அவளது தேகத்தில் அதிக சோம்பல் ஏற்படுவதும் தீன்பண்டங்கள் மீது ஆசை ஏற்படுவதும் அடிக்கடி பொய்ப்பசி தோன்றுவதும் பெண் குழந்தை பிறப்பதற்கான அறிகுறிகள். பத்தாவது அறிகுறி, கர்ப்பிணி பெண்ணின் வயிறு வட்ட வடிவமாக மேல் நோக்கி இருந்தால் பிறக்கப் போவது பெண் குழந்தைதான். இந்த தகவலில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங் this video.